நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வங்கி வேலைவாய்ப்பு வந்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு வந்து அருமையான 600 காலியிடத்துக்கான வங்கிக்கு வந்து வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. IDBI bank recruitment job 2024 அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. Industrial Development Bank of இந்தியாவிலேருந்து அறிவிக்கப்பட்ட நிரந்தரமான ஒரு அரசு வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. Job location anywhere in India. Eligibility பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம், இந்த வேலை எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு டீட்டெயில் கிளியராக பார்க்கணும். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை எப்படின்னா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜேஏஎம் கிரேட் ஓ போஸ்ட்டுக்கான வேகன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் ஜென்ரலிஸ்ட்டுக்கு வந்து 500 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், ஸ்பெஷலிஸ்ட் அக்ரிகல்ச்சர் அசட் ஆஃபீஸருக்கு வந்து 100 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பும், டோட்டலாக வந்து 600 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸ்பெஷலிஸ்ட் ஏஏஓ போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 4 இயர் வந்து பிஎஸ்சி, பிடெக், பிஇ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா agriculture, horticulture, agriculture engineering, fishery science and engineering, animal husbandry, veterinary science, forestry, dairy science and technology, food science and technology, pisciculture, agro forestry, sericulture இந்த மாதிரிப்பட்ட டிபார்ட்மெண்ட்டில் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மார்க் பர்சன்டேஜ் இந்த வேலைவாய்ப்பு வந்து பார்ப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரி, இடபிள்யூஎஸ்க்கெல்லாம் வந்து 60% இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் வந்து 55% வந்து சிஜிபிஏ இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜெர்னலிஸ்ட் போஸ்ட், ஸ்பெஷலிஸ்ட் போஸ்ட்டு ரெண்டுக்குமே வந்து மினிமம் 20 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கணும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 25 வயசு கொடுத்துருக்காங்க. 20லேருந்து 25 வயசு உள்ளாடி இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி இவங்களுக்கு வந்து 5 இயர்ஸ், ஓபிசி கேட்டகரி வந்து 3 இயர்ஸ், பிடபிள்யூடி கேட்டகரி வந்து 10 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து சேலரி டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பேசிக் வந்து உங்களுக்கு 24,500லேருந்தே ஸ்டார்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டுங்க. ஆன்லைன் டெஸ்ட்டில் பாஸ் பண்ண வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கும். அதுலேயும் பாஸ் பண்ண வந்து பர்சனல் இன்டர்வியூ மற்றும் ப்ரீ ரெக்ரூட்மெண்ட் மெடிக்கல் டெஸ்ட் நடக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை எப்படின்னா எக்ஸாமினேஷன் சென்டர் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, மதுரை, நாகர்கோயில், சேலம், தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், விருதுநகரில் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்பான கட்டணம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ். அதர் கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபா வந்து 1050 ரூபா கொடுத்துருக்காங்க பர் ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் இந்த வேலை வாய்ப்புக்கு. இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/11/2024 நவம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 30/11/2024 நவம்பர் மாதம் எண்டுக்கு முன்னாடி அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக Official website, Official Notification link, apply பண்ணுற லிங்க் எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.